அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரியது முதல் பருவம், இரண்டாவது யூனிட்டு அளவைகள். அதில் சதுரத்தை பற்றிய விவரங்களை படிக்க போகிறோம். சதுரம், அதை வந்து ஆங்கிலத்தில் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம். சதுரம்னா என்ன அப்படின்னா நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கும், நான்கு கோட்டுத்துங்களால் அடைபடும் வடிவம் சதுரம். நான்கு கோணங்களும் சமமாக இருக்கும், நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கும். இப்போ பாருங்க, சதுரம் படம் வரைஞ்சிருக்கேன். ஏபிசிடிங்கிற ஒரு சதுரம் வரைஞ்சிருக்கேன். பக்கம் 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 பக்கம், நாலு பக்கம் பக்கம்னு எழுதியிருக்கேன். அது ஆங்கிலத்தில் ஏன்னு நம்ம குறிச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க, இப்போ அடுத்து நம்ம என்ன படிக்க போகிறோம்? சதுரத்தினுடைய சுற்றளவு. சதுரத்தின் சுற்றளவு என்ன செய்யணும்? நான்கு பக்கத்தையும் கூட்ட போகிறோம். பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம், அதாவது நான்கு இன்ட்டு பக்கம். அதுதான் வந்து சதுரத்தினுடைய சுற்றளவு. அதை நம்ம பக்கத்துக்கு ஏன்னு சொல்கிறோம். அப்போ சதுரத்தின் சுற்றளவு என்பது நான்கு ஏ அலகுகள். அடுத்து சதுரத்தினுடைய பரப்பளவு படிக்க போகிறோம். பரப்பளவுனா என்ன செய்யணும்? பக்கத்தையும் பக்கத்தையும் பெருக்கணும். அதுதான் சதுரத்தினுடைய பரப்பளவு. சதுரத்தின் பரப்பளவு பக்கம் இன்ட்டு பக்கம் சதுர அலகுகள், அதாவது ஏ இன்ட்டு ஏ. அதை எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர் சதுர அலகுகள். அதுதான் வந்து சதுரத்தினுடைய பரப்பளவு. சதுரத்துக்கு எடுத்துக்காட்டுகள் கொடுக்கணும் அப்படின்னா செஸ் போர்டு, அது சதுர வடிவத்தில் இருக்கும். கேரம் போர்டு, அதுவும் சதுர வடிவத்தில் இருக்கும். சதுரத்தினுடைய சுற்றளவுனா என்ன? ஃபோர் ஏ அலகுகள். சதுரத்தின் பரப்பளவு ஏ ஸ்கொயர் சதுர அலகுகள். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.